ஹலோ மக்களே, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் கம்யூனிட்டியில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. அந்த ஈவெண்ட்டை தான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி ஈவெண்ட்டில் கெனடியன்ஸ் எந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணுறாங்க, இது எதை பற்றின ஈவெண்ட் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபைனலாக லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் எல்லா இடத்துலையும் torch light parade நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஹோர்டிங்ஸு, அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். என்னடா அது torch light parade, ஒருவேளை கமல் வந்து ஆல்பர்டா ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு இங்கேயும் வந்து கட்சி கிச்சி தொடங்கிட்டாரா, டார்ச் லைட் பரேட்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பார்த்தா செம கூட்டங்க. ஈவெண்ட்ஸ்லாம் அங்கங்கே நடந்துட்டு இருந்தது. மியூசிக் ஒரு சைடு போயிட்டு இருந்தது. ஸ்டேஜில் வந்து மியூசிக் போட்டுட்டு எல்லாம் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே அப்படி தான், இங்கே ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்தது, ஏதாவது வந்து மியூசிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே மக்கள்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே மட்டும் இல்லை, ஃப்ரண்ட்லேயும் நிறைய பேர் ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சில் அவுட் பண்ணுறவங்க சில் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது போக நிறைய ஃபுட் வெண்டார்ஸ் இருந்தாங்க, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தாங்க. இங்கே நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் கிடைக்காட்டினா கூட டோனட்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கும், நல்லாவே இருக்கும். இந்த லூட்டி டோனட்ஸ் வந்து செம எம்மையாக இருக்கும். எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக மிங்கிள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. இது வந்து இந்த மக்களோட எழுபத்தி நாலாவது டார்ச் லைட் பரேடாங்க. இது எதுக்காக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த சோலெல்லாம் ப்ரைஸ் பண்ணுற விதமாக வந்து இந்த torch light parade வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ நல்லா வெளிச்சமாக இருக்கே, எங்கடா டார்ச் லைட்டுன்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக இந்த ஈவெண்ட்டெல்லாம் நடந்துட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல் கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்கும் இல்லையா, செவன் செவன் தேர்ட்டி போல். இங்கே வந்து கொஞ்சம் சம்மரில் லேட்டாக தான் இருட்ட ஆரம்பிக்கும். ஸோ இந்த தடவை வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் ஆகும் இருட்டுறதுக்கு. ஸோ எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸு ஸ்டால்ஸ்லாம் இருக்கும். எயிட் ஓ கிளாக் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பரேட் நடக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து வந்தோம். ஸோ that கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இனிஷியல் டேஸில், அதாவது ஃபஸ்ட்டு முதல் சில வருஷங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த torch light parade எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கம்யூனிட்டி பேர் செமியாமு கம்யூனிட்டி. இந்த செமியாமுங்கிறது இங்கே இருந்த பழங்குடி மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுற நேம். ஸோ அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கும்ல லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழைய காலத்தில் ஒரு விளக்கு, அந்த மாதிரி விளக்கு இல்லைன்னா தீப்பந்தங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு தான் பரேடாக போயிருக்காங்க. அதாவது ரோடு ஃபுல்லாக நடந்து போவாங்க. நடந்து போயிட்டு அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்துகிற விதமாக இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த செமியாமு மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட ஓன் ஃப்ளோட்டீஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களோட பிஸ்னஸ் ரிலேட்டட் திங் இதெல்லாம் டெக்கரேட் பண்ணி அதில் வந்து லைட்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி அதை வந்து ஒரு பரேடாக வச்சு இந்த டேயில் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த ஏரியாவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி வந்தோம். நான் இங்கே வரும்போது என் கண்ணுக்கு பட்டதெல்லாம் ஒயிட் மக்கள் தான். Because இங்கே வந்து நம்மளோட மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இந்த ஏரியாவில் இந்தியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. மிக்ஸ்டு கல்ச்சர் வந்து கொஞ்சம் கம்மி தான். அதாவது சைனீஸ் ஒயிட் வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்தது. பட் ஹானஸ்ட்லி இப்போ நான் ரெகுலராகவே பீச்சுக்கு வருவோம், வீக் டேஸில் வருவோம், வீக்கெண்ட்ஸில் வருவோம். அதுவும் நைட் டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் மக்கள் யாரையுமே பார்க்க முடியல. கெனடியன்ஸை ஃபுல்லாக நம்ம இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. எங்களுக்கே ஒரு டவுட் வந்துடும், டே நம்ம இந்தியாவில் இருக்கோமா கனடாவில் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி இந்த ஈவெண்ட்னால திரும்ப அகெயின் மிக்ஸ்டாக எல்லாரையுமே பார்க்குற மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. நானும் கூட்டத்தோட கூட்டமாக கொஞ்சம் நேரம் டான்ஸ் பண்ணிவிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு சரி ஓகே போய் என்னெல்லாம் ஷாப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்பிட்டேன். இந்த பக்கத்தில் உள்ள ட்ரையலில் எல்லாமே வந்து நிறைய கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. அதில் முக்கியமாக என்ன இன்ஸ்பயர் பண்ணது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் தான் ஆப்வியஸ்லி. Because நம்மளோட இந்தியன் காட்ஸோட ஸ்டாச்சூஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நம்மளோட நல்லா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் அதை பார்க்கையில நம்மளுக்கு எக்ஸைட்டாலாம் ஆகாது. ஏன்னா நம்ம அங்கேயே அது கூடயே வாழ்வோம். பட் இந்த மாதிரி வெளிநாடெல்லாம் வந்துட்டு நம்ம ஊரில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் ஒரு போர்டு நேம் பார்த்துட்டா போதும், ஒரு நம்மளோட கடவுளை எங்கேயாவது பார்த்துட்டா போதும், ஏதாவது ஒன்று நம்ம ஊர் ரிலேட்டடாக பார்த்துட்டா போதும், ஏன்னு மனசுக்குள்ள வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது இந்த கடையை பார்க்கையில. அப்படியே நல்ல இந்தியன் ஐட்டம்ஸாக வச்சுருந்தாங்க. நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, எந்தெந்த கண்ட்ரிலாம் ஏதாவது ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, அதை ரெப்ரசன்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரன்ச்சீஸ்லாம் விற்றாங்க. ஒரு ஸ்க்ரன்ச்சீஸ் மூணு டாலர்லேருந்து அஞ்சு டாலர் வரைக்கும் விற்றுட்டு இருந்தாங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் இங்கே ரொம்பவே ப்ரைஸியாக இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து நம்ம இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்குறதே வந்து இங்கே அஞ்சு டாலர் பத்து டாலருக்கு வாங்குற மாதிரி இருக்கும். இதுதான் நான் சொன்ன அந்த கடை. அவ்வளோ அழகாக இருந்தது, எல்லாமே கலர்ஃபுல்லாக நம்ம இந்தியன் டச்சு, அப்படியே நம்ம இந்தியன் ஐட்டம்ஸ் நிறைய வந்து காட் ஸ்டாச்சு இருந்தது, செஸ் போர்டு இருந்தது. கொஞ்ச நேரம் பாப்பா வச்சு அங்கேயே விளையாடிட்டு இருந்தோம். அஃப்கோர்ஸ் நம்ம ப்ரைஸை கம்பேரே பண்ண முடியாது. நம்ம இந்தியாவில் வாங்குறத விட கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். Because அவங்க அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அதோட காஸ்ட்டு, அதுக்கு போக ப்ராஃபிட், இது எல்லாத்தையுமே வச்சு தான் விற்க முடியும். நமக்கு வந்து இந்தியா போகவே முடியாது, நம்மளால் அங்கேருந்து எடுத்துகிட்டே வர முடியாது அப்படின்னா இங்கே வாங்குறது வந்து நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ட் நம்ம இந்தியாவில இருந்தும் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்லேருந்து மக்கள் இங்கே இருக்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ நம்ம ஊரில், நான் தமிழ்நாடு, ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்குற ஐட்டம்ஸ் இல்லாமல் நார்த் சைடு உள்ள ஐட்டமாக இருக்கட்டும், நிறைய இது நீங்கள் மிக்ஸ்டாக பார்க்குற மாதிரி இருக்கும் இங்கேயே ஒரே இடத்துல. ஸோ மோஸ்ட்லி எதையும் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். One on the other way எல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. இந்த கடை வந்து கொஞ்சம் வந்து நார்த் டச் இருந்தது. நிறைய அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்டாச்சூஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ரெடிஷ்னலான கேம் போர்ட்ஸு அதெல்லாம் கூட இருந்தது. பார்க்குறதுக்கு க்யூட்டாக அழகாக இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு கேமெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடா கேம் விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் எக்ஸைட்டடாக போய் நின்னோம். இவங்க வர்றதுலேயே தெரிஞ்சிருக்கும் எதனால் இந்த கேமை சூஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஒருவேளை சுற்றி லைன் ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட்ஸ் தான், இல்லை பார்ஸ் இருக்கும். ஸோ அதனால இந்த கேமான்னு தெரில. நீங்களே பாருங்கள், இந்த கேமை செமையாக இருந்தது. பயங்கர சியர்ஃபுல்லாக எல்லாரும் பயங்கரமாக சியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே இந்த கோன் மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் ஜிக்ஸாக்காக ஓடணும். அதுக்கப்புறம் சில தடைகள் இருக்கும். நம்ம ஹடில்ஸ்லாம் ரன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட, ஆனால் வேறு மாதிரியான ஹடில்ஸ். கையில் வந்து பாருங்கள் நீங்களே, வாட்டர் இருந்தது. பாவம் அந்த பொண்ணு தான் கீழே விழுந்துடுச்சு. எல்லாரும் ஆனால் இருந்தால் கூட பாருங்கள், அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எழுந்து திரும்ப அந்த எண்டு வரைக்கும் அவங்க போயிட்டு தான் வந்தாங்க. இப்போ இந்த சுற்றி அரேஞ்ச்லாம் பண்ணுறாங்கல்ல, இவங்க எல்லாருமே வாலண்டியர் பண்ணுறவங்க தாங்க. யாராவது லோக்கலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கம்யூனிட்டிலாம் போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் கூட நீங்கள் வந்து வாலண்டியரிங் பண்ணலாம். ஜஸ்ட் நான் சொல்கிறேன், வாலண்டியர் பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒரு விதமான வாலண்டியரிங் தான். நம்ம போய் ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கணும். ஸோ ஒரு ஈவெண்ட் வருது, இல்லைனா வேறு ஏதாவது அவங்க பண்ணுறாங்க அந்த மாதிரி அப்படின்னா நம்மளை வந்து கூப்பிடுவாங்க, நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்களான்ட்டு நம்ம வந்து போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Not only வேலைக்காக படிப்புக்காக மட்டும் வாலண்டியரிங் பண்ணுறவங்க இல்லைங்க, இந்த மக்கள் வந்து நம்ம கம்யூனிட்டிக்காக நம்ம ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவும் they do volunteering. I think இதுதான் ஃபைனல் மேட்ச்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து பாய்ஸ் தான் இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது. பின்னாடியே ஒரு பொண்ணு கேமரா தூக்கிட்டு வர ஓடிச்சு. ஆக்சுவலாக இது எல்லாமே எடுத்து அந்த கம்யூனிட்டி வெப்பேஜில் வந்து தேல் அப்லோட். ஸோ அதுக்காக அவங்க எடுத்துகிட்டே போயிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக கடைகள், இடையில வந்து ட்ரெயின் ட்ராக் வேறு போகும். இது வந்து மெரைன் டிரைவ். பொதுவாக இந்த கடலை ஒட்டி உள்ள ரோடு எல்லாமே மெரைன் டிரைவ்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வந்து பரேட் வரப்போகுது. ஸோ எல்லாரும் இடத்த பிடிச்சிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட அரௌண்ட் வந்து செவன் தேர்ட்டி ஆகிடுச்சுங்க டைமு. பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் பார்த்திங்கன்னா இருட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ எல்லாருமே பரேட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் தான். ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். நிறைய பேர் சேரெல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. இங்கே எப்பயுமே அப்படி தான், பார்க் போனாலும் சரி எங்கே போனாலும் சரி ஒரு மாதிரி பேக்டாக வருவாங்க. சேராக இருக்கட்டும் ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அப்படியே கம் கம்ப்ளீட்டாக அப்படியே செட்டில் ஆகிடுவாங்க எல்லா இடத்துலையும். இந்த ரோட் பார்த்திங்கன்னா இங்கேருந்து அப்படியே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு நேராக போகும். அவ்வளவுமே மக்கள் வந்து உட்காந்துருந்தாங்க. இதில் பியூட்டி என்ன, பரேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஆக்சுவலி இங்கே வந்து பார்க்கிங் எல்லாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் இந்த மாதிரி சமயத்தில் சில பேர் வந்து அந்த ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ பரேட் வரதுக்கு பதிலாக எல்லா வண்டியும் டோ பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு ரெண்டு வண்டி வர வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. மூணாவது வண்டி வந்தோடனே எல்லாருக்குமே வந்து சிரிப்பு அடக்க முடியல. Because பரேடுக்கு பதிலாக நாங்கள் வண்டி டோ பண்ணுறது தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக. யாரும் தேவையில்லாமல் அந்த ரோட்டில் இறங்கவே இல்லைங்க. Because நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு வேறு இருந்தோம். அப்படி இருந்தால் கூட எல்லாருமே வந்து வாக்வேல தான் உட்காந்துருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லை, இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வண்டி டோ பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. Because இந்த ஏரியாவில் மரைன் டிரைவில் வந்து கரெக்டான பார்க்கிங் லாட்டில் மட்டும்தான் நீங்கள் வண்டி போடணும். இது போக சில லாட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ பார்க்கிங் இருக்கும். அதாவது அவங்க மட்டும்தான் ஃப்ரீ பார்க்கிங்னு இல்லை, அதாவது அவங்க மட்டும் தான் அலோட் டு பார்க்கே. நம்ம நினச்சா கூட அங்கே வந்து பார்க் பண்ண முடியாது, பே பண்ணியும் கூட. ஸோ அதெல்லாம் மீறி பார்க் பண்ண வண்டி எல்லாமே டோ பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக சவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாரும். நம்ம ஊர் மாதிரி இங்கே லஞ்சம்லாம் கொடுத்துட்டு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாதுங்க. அஃப்கோர்ஸ் என்ன ஃபைனோ அந்த ஃபைனை கரெக்டாக பே பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து லஞ்சம் கொடுத்து அந்த மாதிரி வேலை நடக்கிற விஷயம்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அது ரொம்பவே நல்ல விஷயம். ஒரு வழியாக வந்து லைட்டாக டார்க்காக ஆரம்பிச்சது, அவ்வளோதான், பரேட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் முன்னவே சொல்லியிருந்த மாதிரி இந்த கம்யூனிட்டியில் உள்ள எல்லா கடைகள், எல்லா விதமான பிஸ்னஸ், அவங்க எல்லாருமே வந்து இந்த பரேடில் கலந்துருந்தாங்க. இது ஒரு டான்ஸ் அகாடமி, அதனால நிறைய கேர்ள்ஸ் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. கனடா முழுக்க எங்கே போனாலும் இந்த பஞ்சாபிஸ் பார்த்துடலாம். இது அவங்களோட பரேட் தான். எல்லாம் பயங்கரமாக பெரிய பெரிய, என்ன வண்டின்னு எனக்கு தெரியலங்க, பாய்ஸ்க்கு மேபி தெரியும். பெரிய பெரிய பைக்ஸ் ஆக்சுவலி எல்லாத்துலேயும் அவங்களும் பரேடில் வந்து கலந்துட்டாங்க. இந்த பரேட் மட்டும் கிடையாது, கனடா டேக்கு வந்து ஒரு பெரிய பரேட் வந்து டவுன் டவுனில் நடக்கும். அதுலேயும் இந்த மாதிரி கேங் கேங்காக வருவாங்க. இன் ஜென்ரலாகவே இந்த மாதிரி பைக்கில் வச்சுக்கிட்டு லவுடாக மியூசிக் போட்டு போயிடுவாங்க. இது ஒன் ஆஃப் the ரீசனுங்க. நமக்கே அதை கேட்குறது கொஞ்சம் அனாயிங்காக இருக்கும், because அவ்வளோ லவுட் மியூசிக் போட்டுட்ருப்பாங்க. அண்ட் நைட்டெல்லாம் கூட சம்டைம்ஸ் இவங்க எங்கள் கம்யூனிட்டியில் உள்ள பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல், இப்போ ஒரு கம்யூனிட்டின்னு இருந்தால் எல்லாமே இருக்கும் இல்லையா, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்கும், அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லைங்க, இந்த கார்பேஜ் கலெக்ஷன் இருக்கும், ஃபயர் இன்ஜின் இருக்கும் இல்லையா. கனடாவில் எல்லா பரேட்க்கும், இப்போ நம்ம ஊரில் பரேட்னா என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு முக்கியமான கல்ச்சரை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியான பரேட்ஸ்லாம் நடக்கும் இல்லையா. இங்கே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இங்கே உள்ள ஃபயர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பேசிக்காக என்னென்னலாம் இருக்கோ அவங்களாம் கூட இந்த பரேடில் கலந்துப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த குப்பைலாம் உள்ள வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வண்டி அதெல்லாம் கூட பரேடில் வரும். அதுவும் லைட்ஸ் எல்லாம் போட்டுட்டு பரேடில் கலந்துட்டுது. இன் ஜென்ரல் ஃப்ளோட்டிஸ் வச்சுப்பாங்க போல். இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஒரு போட் மாதிரி செஞ்சு அதன் பெரிய ட்ரையலில் வந்து வச்சு நிறைய பேர் அதில் உட்காந்துட்டே வந்தாங்க. இதுக்கப்புறம் வரதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்பேஜ் ட்ரக்காக இருக்கட்டும், அது போக வந்து ஃபயர் இன்ஜினாக இருக்கட்டும், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருமே வந்தாங்க. இப்போ வருது இல்லையா, இதுதான் கார்பேஜ் ட்ரக்குங்க. அந்த வேஸ்ட் ரிமூவல் ட்ரக்கு, பெருசாக உள்ள பின்னெல்லாம் எடுக்கும்ல அந்த ட்ரக்கு ஆக்சுவலி. அதை கூட இவ்வளோ டெக்கரேட் பண்ணி எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்கள். அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ட்ரக்கு பின்னாடி வர்றது பார்த்திங்க அப்படின்னா ஃபயர் இன்ஜின். இது வந்து எல்லாரையுமே ஒரு மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுறதுங்கிறதுனால எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கலந்துருக்கும். இந்த பரேட்க்கு மட்டும் இல்லை, நான் முன்னவே சொன்ன மாதிரி கனடாவில் எந்த எவ்வளோ பெரிய பரேட்ஸ் நடந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே பரேடில் கலந்துப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபன்னி திங்ஸ் நடக்குங்க. இப்போ நம்ம ஊரில் ஒரு மேயர் இருக்காங்க, ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம பார்க்கவாது முடியுமா? வருவாங்க நம்ம ஏரியாக்கெலாம். எப்போ வருவாங்க? ஓட்டு கேட்க மட்டும்தானே வருவாங்க.
இங்கே அப்படி கிடையாது. இந்த கம்யூனிட்டிக்குள்ளே பர்டிகுலராக அந்த பரேட் நடக்கிறதுனால இந்த கம்யூனிட்டியை சேர்ந்த அத்தனை கவுன்சிலர்ஸும் சரி அத்தனை மேயர்ஸும் இந்த பரேடில் கலந்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, நானே பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம்னா அவங்க வந்து ஃபேமிலியோடு கலந்துக்கிறாங்க. என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்தராக வீடியோ கண்டினியூ பண்ணிட்டே பாருங்கள். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நிறைய என்ஜிஓஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்னஸ்க்காக நிறைய கம்யூனிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய கம்யூனிட்டிஸ் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த பரேடில் கலந்துப்பாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் அந்த பரேடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் வந்து வீல் சேர்லேயே பரேட் பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸுங்கிற மாதிரி எல்லாருமே இந்த பரேடில் கலந்துப்பாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ்ங்க இங்கே உள்ள ரோடாக இருக்கட்டும், இங்கே உள்ள ரூல்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு ட்ரெயினாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரோடாக இருக்கட்டும், எல்லாராலுமே ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியறதுனால தான் எல்லாருமே ஈக்குவலாக இந்த பரேடில் வந்து கலந்துப்பாங்க. நம்ம பழைய படங்கள்லாம் பார்ப்போமே, இந்த கார்லாம் எங்கே வச்சு தூக்கிட்டு வராங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு மியூசியம்ல இருந்து நினைக்கிறேன். மியூசியம்ல இருந்து இந்த பழைய மாடல் கார்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி, அதாவது பர்டிகுலர் இந்த சென்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இப்போ மியூசியம்லேருந்து வராங்கன்னா மியூசியமில் இருந்தே அந்த காரை எடுத்துகிட்டு வந்து they'll like ride in the parade, அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்து கலந்துப்பாங்க. ஸோ கண்டினியூஸாக வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. நான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத நிப்பாட்டிட்டு ஒரிஜினல் வாய்ஸை வந்து நான் ஆன் பண்ணுறேன். So that you can hear அங்கே என்ன மாதிரி வந்து சேர்ஃபுல்லான மூமெண்ட்லாம் நடந்ததுன்னு உங்களுக்கும் என்ஜாய் பண்ண முடியும். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.
Nice. வாங்க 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 வாங்க. Excuse me. Thank you.
Daddy hold, hold it, I'll give it.
போட்டு வச்சுட்டாங்க. என்னடா இப்படிலாம் இருக்காங்க?
تو حرکت چه انجام دادی؟ نکن نکن.
The king of the thing. They're the queen? Okay. There's two kings. The queen is coming.
என்ன வண்டிடா அது? ஆர்கைவ்ஸ் மியூசியம்ல இருந்து எடுத்து மியூசியம்ல இருந்த வண்டி.
نمی تمیجا با نام می‌گیره. من ایتا دست بگی گروپ تا گروپ تا تو را می‌بینم.
அந்த லேடி தான் மேயர். அவங்க தான் mayor.
جای پسر. Thank thank you. چقدر اینی دروازه. بگی بگی بگی.
It's okay, next time.
Thank you.
Ah.
یک lollipop جان کرده اینه وقتی شده. دست از جیبت کاله. نشد اوسو میره لالا. رفت جان نه نه لالا صبر. آخر دست پیش نکن.
Councillor. It's a councillor.
جا
எல்லா கவுன்சிலரும் போறாங்க, ஒவ்வொரு கவுன்சிலர்ஸா.
نه او صادق صادق بگیرم میجا. صادق.
ஏ
او خدایش بگی. گرفت گرفت. حالا یا چی داره صدای؟ پولش پولک یا.
இந்த மாதிரி என்னை போட்டு போச்சுன்னா நான் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆடிட்டு போவேன்டா.
جادوگر است.
நம்ம மூஞ்சி வெளியில தெரியாது, ஆனா நம்மளும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஆடிட்டு போறோம்.
موتر است.